ஐயோ, என்னது இது இவ்வளோ இதா தெரியுது? Okay, super. இப்போ நல்லா தெரியுது. மாவு பிசைவோம், ஓகேவா? சிசர் எங்க? அண்ணா வாங்க, இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஹாப்பி பொங்கல்.
யாரு சொல்லுங்க. மகிழ்ச்சி பொங்கி வழிய என இணைய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி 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 தங்கம், நன்றி. சூர்யா, ஓகே ஓகே, வாங்க வாங்க சூர்யா, வாங்க. பொங்கல் முடிந்த பொங்கல் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு அண்ணா. பொங்கல் முடிந்து பொங்கல் சாப்பிட்டு விட்டேன். நாளைக்கு பொங்கல், பட்டி பொங்கல். பொங்கல் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். என்னது இது? எங்க நேம் சொல்லவா? Srinathi, Srinathi channel. ஸ்ரீநதிங்க. என்னங்க இன்னும் நேம் சொல்றது ஐயா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. யாருங்க? கரீமாவா? என்ன நேம்? லைக் போட்டேஸ்துன்னு என்ன லைக் போட மாட்டீங்களா? பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் நிலவு, நல்லா இருக்கீங்களா? உங்க நாட்டில் கொண்டாடிட்டியா? நீ தான் வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுனே. தமிழ் நிலவு, என்ன பண்றீங்க தமிழ் நிலவு? பொங்கல் கொண்டாடினீங்களா? ஹேய் தமிழ் நிலவு, நீங்க டான்ஸ் சூப்பரா போடுறீங்க. உங்களுக்கு லைக் பண்ணி நான் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பேன், பாத்தீங்களா? பாத்தீங்களா தங்கம்? சூப்பரா போடுறீங்க டான்ஸ், செம்மையா போடுறீங்கப்பா. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன பாட்டுக்கு? பிரபுதேவா பாட்டுக்கோ எதுக்கோ போட்டுருந்தீங்க, நல்லா இருந்துச்சு உண்மையாவே. சூப்பரா போடுறீங்க டான்ஸ், அருமை. தமிழ் நிலவு சூப்பர் சூப்பர். இன்னும் நல்லா போடுங்க, நல்லா ட்ரை பண்ணுங்க, நிறைய நல்ல நல்ல பாட்டுக்கெல்லாம் போடுங்க. ஜிஜி மோகன் கோவில்பட்டி ஐயா வாங்க. லைக் போட்டீங்களா? நன்றி ஐயா, நன்றி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி ஐயா, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வாங்கள். இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. Thank you, thank you ஐயா. Thank you, thank you. லைக்கை போட்டு விடுங்கள். லைக் போட மாட்டீங்களா? சீனி பொங்கல், சர்க்கரை பொங்கலாவா? ஏங்க, நான் எந்த பொங்கலுமே செய்யலைங்க. நாங்க தான் பொங்கலே வைக்க கூடாதுல்ல. பக்கத்து வீட்டு பொங்கல். செனகேஸ்வரன் அண்ணா, பக்கத்து வீட்டு பொங்கல். பக்கத்து வீட்டு பொங்கல் வந்துச்சு, சாப்பிட்டோம். நாங்க தான் பொங்கல் வைக்க கூடாதுல்ல. என்ன சென்னகேசவன் அண்ணா, சொன்னாவே உங்களுக்கு புரியாதா? நாங்க பொங்கல் வைக்க கூடாது, தெரியாதா உங்களுக்கு? அதனால பக்கத்து வீட்டுக்காரங்க பொங்கல் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டேன். வாங்க வாங்க தணிகவேல், ஹாய் ஹாய். சப்பாத்திக்கு மாவு பிசைறோம். அக்கா சொல்லுங்க தம்பி, சொல்லுங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி தம்பி, நன்றி. நன்றி தம்பி தங்கவேல், தங்கவேல், தணிகவேல், நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு வந்து உரம்பரைங்களாம் அதிகமா இருக்கு. Okay okay okay. அதனால சப்பாத்தி மாவு கொஞ்சம் அதிகமா பிசைய வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது இது?
தணிகவேல், தணிகவேல். சப்பாத்திங்களா? ஆமாங்க, பூரி சப்பாத்தி. என்ன சுகர் இருக்கா? யாருக்கு சுகர் இருந்தாதான்? ஓ, இது வேற இருக்கா? சுகர் இருந்தாதான் நீங்களா சப்பாத்தி சாப்பிடுவீங்களா? நாங்களாம் வந்து ரெகுலரா சப்பாத்தி வந்து வாரத்துல 2 நாளைக்கு 3 நாளைக்கு சப்பாத்தி சாப்பிடுவோம். அடுத்தது களி சாப்பிடுவோம். அப்படியா? இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும். ரிலேட்டிவ் வராங்க, அதனால சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா சட்னி செய்ய போறேன். வந்துட்டே இருக்காங்க. என்ன டிஃபனுன்னு எடுத்துக்கினா, இல்லைன்னா தோசை இட்லி எடுத்துக்குவோம். அப்படி இல்லைன்னா நைட்ல வந்து சப்பாத்தி களி, இல்லைன்னா அந்த பெரிய ரவை கோதுமை ரவை உப்புமா அந்த மாதிரி செய்வோம். காலையில் டைம்ல பொங்கல் பூரி இந்த மாதிரி செய்வோம். டிஃபன் செய்வோம், இட்லி ஊற்றுவோம். இதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சுகர் இருந்தா சப்பாத்தி சாப்பிடணுமா? வா, சரி சரி. நாங்க அப்படிலாம் கிடையாது. நாங்க வாரத்துல 2 நாளைக்கு 3 நாளைக்கு சப்பாத்தி எடுத்துக்குவோம். மாசத்துக்கு 5 கிலோ கோதுமை மாவு வாங்கி வச்சுக்குவோம் பட்ஜெட்ல. மளிகை சாமான்ல மளிகை சாமான் எல்லாமே வாங்கி வந்து வச்சுக்கினா அப்பப்ப செஞ்சுக்குவோம். ஓ, டாக்டர் அப்படிதான் சொன்னாரா? ஓ, சரி சரி. எங்களுக்கு இப்ப வரைக்கும் யாருக்கும் சுகர் இல்லைங்க. எங்க வீட்டுல சுகர் வர அளவுக்கு யாரும் இப்போ உடம்பு யாருக்கும் அந்த மாதிரி இல்லை. நார்மல் நார்மல் எங்களுக்கு. ஆனா, எங்க அம்மா எங்க அப்பாவுக்குலாம் இருக்கு. அவங்களாம் களி கூழு அந்த மாதிரி சொல்றாங்க. ரேஷன்லையா? ரேஷனு வந்து அதெல்லாம் வாங்கி அதை சுத்தம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி பண்ண வராது. அதனால நாங்க ரேஷன்ல வாங்குறது இல்ல, வாங்குறது இல்ல. ஆரியம் போடுவாங்க. ஆரியம் வாங்கிட்டு அது ஊற வச்சு, ஆரியத்தை ஊற வச்சு தோசையா ஊத்திக்குவேன் நான். ரேஷன்ல ஆரியம் வாங்கிக்குவேன். அது வந்து வாங்கி நல்லா அலசி ஊற வச்சு அலசி மிக்சியில போட்டு தோசை அடை அந்த மாதிரி செஞ்சுக்குவேன். இந்த மாதிரி கோதுமைலாம் வாங்குறது இல்லை. ஆசீர்வாத்து தான் வாங்குவேன் நான் வந்து. அன்னபூர்ணா அப்படி இல்லைன்னா பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆசீர்வாத் வாங்கிக்குவோம். இல்லைன்னா 5 kg மாசத்துல 5 kg வாங்கிக்குவோம். அப்படி தீந்துச்சுன்னா இது மாதிரி வாங்கிக்குவோம். அது ரேஷன்லாம் வாங்குறது இல்லை. ரேஷன்ல வந்து ராகி வேணா வாங்கிக்குவேன்.
ராகி வந்து 2 கிலோ போடுவாங்க மாசானா, அது வேணா வாங்கிக்குவோம். சப்பாத்தி வந்து நார்மலாவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வெயிட் லாஸ் பண்றதுக்கும் சப்பாத்தி எடுத்துக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி சுகருக்கும் கரெக்டா தான் இருக்குமோ போல. அது எனக்கு தெரியலைங்க இப்ப வரைக்கும். நீங்க சொன்ன பின்னாடி தான் தெரியுதுப்பா. வாங்குங்க. அப்படியா? பிளிஷ்பெரி வாங்கவா? ஓகே, இதுவும் நல்லதுதாங்க. ஆசீர்வாதத்தும் நல்லா இருக்கும், சாப்பிட்டா வரும். இதுவும் நல்லா தான் இருக்கும். இது ரெண்டுமே லோக்கல் பிராண்டு கிடையாது, பிராண்டு தான். ஆயில் வந்து நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு வாரம் வந்து கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுவேன், ஒரு வாரம் எள்ளெண்ணெய் யூஸ் பண்ணுவேன், ஒரு வாரம் வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன், ஒரு வாரத்துக்கு வந்து கவர்மெண்ட்ல கொடுக்குற அந்த பாமாயில் யூஸ் பண்ணுவேன். 4 வாரத்துக்கு 4 எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா மாற்றி மாற்றி தான் நம்ம சாப்பிடணும். ஒரே எண்ணெயாவும் அதுக்காக சாப்பிடவும் கூடாது. எள்ளெண்ணெய் வந்து 600 ரூபாய் லிட்ரு. சுத்தமான எள்ளெண்ணெய் 600 ரூபாய் லிட்ரு. கல்லெண்ணெய் வந்து 240 ரூபாய். கோல்டு வின்னர் வெறும் 120 ரூபாய் அப்படிதான் வரும். அது ஒன்னே சாப்பிட்டுட்டு கூடாது. கோல்டு வின்னர் மட்டும் சாப்பிடக்கூடாது. வாரம் வாரம் மாத்தி மாத்தி சாப்பிடணும். ஒரு வாரம் வந்து கோல்டு வின்னர் சாப்பிடணும், ஒரு வாரம் வந்து எள்ளெண்ணெய், ஒரு வாரம் கல்லெண்ணெய், அப்படி மாத்தி மாத்தி சாப்பிடணும். ஒரே எண்ணெயாவும் கண்டினியூவா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஓகே, சப்பாத்தி மாவு பிசைஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு குருமா வைக்க, குருமா தான் வைக்க போறேன். உருளைக்கிழங்கு.
சொல்லுங்க, என்ன அமைதியா இருக்கீங்க? சொல்லுங்க ஐயா. எனக்கு வந்து கிச்சன் வந்து எப்பயுமே சுத்தமா வச்சுக்கணும். அப்படின்னா தான் எனக்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு குருமா, அடுத்தது சட்னி, கொள்ளை சட்னி. சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன அமைதி காக்குறீங்க? அமைதி நிலவுகிறது என் லைவில், என்ன அர்த்தம்? What is this? உருளைக்கிழங்கு வேக வைப்போமா? மஞ்சள் மணக்கும் என் நெத்தியில பொட்டு. என்னாச்சு?
எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு தூங்கிட்டீங்களோ? ஆமாங்க, சில பேத்துக்கு பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வந்துடும். உண்மையான விஷயம். ஏய் எப்பா சாமி, யாருன்னே தெரியல, ஃபேக் ஐடின்னு சொல்றாங்க. எல்லாரும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா லைவ்லயும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியாது தெரியாது சாமி, நம்ம பேடு வைப்ரேஷன் கிட்டலாம் நம்ம பேசுறதுக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு தெரியாது அதெல்லாம். எனக்கு ஆனா வந்து பேடா பேசுறவங்க வந்தாவே எனக்கு வந்து மெசேஜ் காட்டுது யூடியூப்ல. நான் அதை வச்சு நான் கண்டுபிடிச்சுக்குவேன். ஏன் வந்துட்டு இல்ல எனக்கு தெரியல, ஏன் அது மாதிரிலாம் பேசணும் ஒருத்தர்கிட்ட வந்து? அதுல என்ன வரப்போகுது அவங்களுக்கு? அது எனக்கு புரியல. அது இல்லாம அம்மா சென்டிமெண்ட் வச்சு ஃபேக் ஐடி பண்ணா அது என்ன எனக்கு புரியவில்லை. எனக்கு தெரியல சத்தியமா. அது ரொம்ப தப்பாயிடும். ஆனா வந்துட்டு அடிக்கடிக்கு தப்பான மெசேஜ் போடுறது தெரியல. உங்க மேலதானே கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அப்புறம் உங்க கூட மத்தவங்க லைவ்ல வரும்போது உங்க கூட நான் பேசிட்டு இருந்தா அவங்க என்னை தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா? தெரியல எனக்கு. அது ஒரு மம்மி மம்மின்னு சொல்லிட்டு ஃபேக் ஐடி வச்சுட்டு பேசினா அது ரொம்ப ரொம்ப தவறு. அது கடவுள் கண்டிப்பா தண்டனை பண்ணிடுவாரு கட்டாயமா.
அது எனக்கு தெரியலப்பா. எந்த அப்பா நம்பருக்கு? யாருடைய அப்பா நம்பருக்கு நான் கால் பண்ணி பேசணுங்க? தெரியலைங்க என்னான்ட்டு. நான் ஏப்பா நான் கால் பண்ணி பேசணும் தங்கம்? எனக்கு என்ன அவ்வளோ இருக்க போகுது பேசுற அளவுக்கு? நீங்க வந்து போட்டோ மாத்தி மாத்தி வச்சு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் கம்ப்ளைண்ட் வருது உங்க மேல. ஆனா நீ நல்ல புள்ள அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசிட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்துட்டு அப்படி பேசிட்டு இருக்கும்போது வேற சேனல்காரங்க பார்த்தாங்கன்னா என்ன இவங்க இந்த மாதிரி தவறான கூட பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? எனக்கு புரியல. எந்த அளவுக்கு உண்மைன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தெரியலப்பா, யாரவோ இருந்துட்டு போப்பா, எனக்கு என்ன, சரியா? வேண்டாம் வேண்டாம், நான் பேச மாட்டேன். நான் எதுக்கு பேசணும்? எனக்கு என்ன இருக்க போகுது அப்படி அக்கறை? ஏதோ நல்ல பிள்ளை, அவங்க அம்மா வேற டெத் ஆயிட்டான்னு சொன்னாங்களே அப்படின்ற காரணம் நம்ம கொஞ்சம் தாயினாவே கொஞ்சம் சென்டிமெண்ட் தான் எல்லாருமே அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஐயோ தாய் இல்லாத பிள்ளையாட்டக்குது அப்படின்னு நினைச்சிட்டு. ஆனா பார்த்தா எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த சங்கர்ன்ற நேமு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எனக்கு புரியல உண்மையாவே. நான் என்னத்துக்கு பேசணும்? அதெல்லாம் அவங்களாம் இன்வால்மெண்ட்டே ஆக மாட்டாங்கப்பா. நீங்க என்னவோ பண்ணிட்டு போங்க, சரியா?
என் பிள்ளைங்க சொந்தக்காரங்கிட்டே பேசாத மாட்டாங்க. ஹாப்பி பொங்கல் அக்கா. ஹாப்பி பொங்கலுங்க. எங்க ஊருக்கு என்னத்துக்குங்க நீங்க வரீங்க? Happy Pongal, happy Pongal. Happy பொங்கலுங்க. கண்ணுதான் எரியுது. இந்த வெங்காயம் கட் பண்ணாவே கண்ணு எரிச்சல். யூடியூப்ல பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் யாரும் உறவு வச்சுக்க கூடாது. யாரு பேசுற லைவ் வராங்களா பேசுறாங்களா அதோட சரி, சரியா? வந்துட்டு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அது சோசியல் மீடியா, அவ்வளவுதான். சொந்த கொண்டாடுறதுக்குலாம் யூடியூப் கிடையாது. இது வந்து சோசியல் மீடியா, ஓகேவா? ஓகேவா? எல்லாம் அவங்கவுங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட பேசுறதுக்கே டைம் இல்லை. சோசியல் மீடியாவில் வந்து பேசிட்டு உறவு கொண்டாட்டலாம் யாரும் இருக்க மாட்டாங்க, சரியா? ஆ வாங்க வாங்க, தண்ணி கொண்டு உட்காருங்க, வாங்க. சரி சரி, தண்ணி வருதுமா? ஆமாங்க.
இப்பதான் மசாலா சப்பாத்தி மாவு ஊற வச்சுட்டேன். ஆ சரி, okay okay, bye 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 bye. நான் நம்பலப்பா நம்பலப்பா. நாளைக்கு பேசலாம் சரிங்களா? கெஸ்ட் வந்துட்டாங்க.